மைக் மாட்டல Tushaar, நீங்களே பல முறை மைக் போட மறந்துடுறீங்க.
இதுதான் இங்க நடக்குது. அதனால என்ன நடந்துச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா,
டிசிப்ளின் இல்லாத வீட்டுக்கு வீட்டு தலையும் தேவையில்லை.
ஸோ கேப்டன் பதவி பறிக்கப்பட்டது அப்படின்னு தான் ப்ரொமோ 1 வந்திருக்கு. அதனால நீங்க ஒரு விஷயத்த பண்றீங்க அப்படின்னா அதை வந்து எவ்வளவு கேர்ஃபுல்லா பண்ணணும் பிக் பாஸ் வீட்டுல அப்படிங்கிறது வந்து ரொம்ப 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 முக்கியம். கேப்டன் பதவி பறிக்கப்பட்டது Tushaar க்கு. ஒரு சின்ன விஷயம் தாங்க, நீங்க பண்ற வேலை இருக்கு இல்லையா, அந்த வேலையை கரெக்டா பண்ணணும் அப்படிங்கிறது தான் கேப்டனுக்கான அழகு. இவர் வந்து சரியா பண்ணலைங்கிறத பார்வதி கூட பயங்கரமா திட்டிகிட்டே இருந்தாங்க. ஆனா அதை சரியாக செய்யாத காரணத்தினால் அவருடைய பதவி பறிக்கப்பட்டது அப்படிங்கிறத ப்ரொமோ 1 வந்திருக்கிறது. ஸோ இதை பத்தி விரிவா பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. அதே போல நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க. சரிங்க, கேப்டன் பதவி எதனால் பறிக்கப்பட்டது, என்ன நடந்துச்சுங்க, ஒரு புரிதலே இல்லாம இருக்கு. என்னடா கேப்டன் பதவி எல்லாம் பறிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, ஒரு பதவி அப்படிங்கிறது வந்து எவ்வளவு முக்கியங்கிறது எல்லாருக்கும் தெரியும். இத்தனைக்கும் நான் அடுத்த வாரம் நான் தான் கேப்டன் அப்படிங்கிறான் Tushaar. டேய், இந்த கேப்டன் பதவியை நீ ஒழுங்கா பண்ணலையடா, அடுத்த வாரம் கேப்டன் எப்படிடா போடும்? நேற்று நைட்டு தான் நாங்க பேசிட்டு இருந்தோம். ஆனால் அவருடைய பதவி ஏன் பறிக்கப்பட்டது அப்படின்னா, அவர் லவ் பண்றாருங்க, லவ் கண்டென்ட் கொடுக்குறாரு, அவர் ரொம்ப இதா நடந்துக்கிறாரு அப்படின்லாம் சொல்றாங்க இல்லையா? அப்படிலாம் கிடையாது. எப்பவுமே ஒரு பிக் பாஸை பொறுத்தவரைக்கும் ஒரு நல்ல கண்டென்ட்டுக்கு வந்து பண்ண மாட்டாங்க, நல்ல கண்டென்ட்டுக்கு பண்ண மாட்டாங்க. ஆனா ஒரு பேட் கண்டென்ட் பண்ணா கூட அது வார்னிங் தான் கொடுப்பாங்க. நீ ஏன் மைக் போட மாட்டேங்கிற, யாராவது மைக் போடலைனாலும் அதை கேட்க மாட்டேங்கிற, ஏன் கேப்டன் கிட்ட அரோரா உட்காந்து பேசும்போது மைக் கீழே கிடக்குது, அதை பார்க்க மாட்டேங்கிறாரு. ஸோ இவர் வந்து கேப்டன்சி பதவியை சரியாக வந்து அவர் யூட்டிலைஸ் பண்ணல, ஒரு ரூலை வந்து ஃபாலோ பண்ணல அப்படிங்கிறது ஒரு முக்கியமான தருணம். கேப்டனாக அவர் ஆசைப்படும் போது எனக்குமே சரி Tushaar வந்துட்டு அவர் நல்லா பண்ணுவார் அப்படின்னு நினைச்சேன். பட் அவருக்கான அந்த கேப்டன் பதவியை சரியா பயன்படுத்திக்கலாங்கிறத விட அந்த பதவியோட வேல்யூ அவருக்கு தெரியல அப்படிங்கிறது தான் உண்மை. ஒரு பதவி நமக்கு கிடைச்சது அப்படின்னா அதுல என்னெல்லாம் பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கணும். அதே போல வீடு கிளீனா இருக்கான்னு பார்க்கணும். போன வாரம் சனிக்கிழமை அன்னைக்கு எபிசோட்ல விஜய் சேதுபதி அவர்கள் பேசிட்டு இருக்கும்போது பின்னாடி எல்லாம் பாத்திரம் வந்து கழுவாம கிடந்தது, பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ கேப்டன் வந்து ஒரு விஜய் சேதுபதி எபிசோடு போறாருன்னா வீடு எவ்வளவு கிளீனா இருக்கணும் அப்படின்னு சொல்லி பார்க்கணும் இல்லையா? அதையே அவர் சரியா பார்க்கல. அப்பவே அவர் வார்னிங் கொடுத்துருக்கணும். பட் சரி, ஃபர்ஸ்ட் டே தண்ணி வேற இல்லைன்னு சொல்றாங்களே அப்படின்னு சொல்லி விட்டாங்க. இப்ப தண்ணி ஃப்ரீயா வருது, ஆனா அதை சரியா பயன்படுத்துறீங்களாடா? அதை எவனும் பயன்படுத்துறது இல்லை. கேட்டா இவன் வேலை செய்ய மாட்டேங்கிறான், அவன் வேலை செய்ய மாட்டேங்கிறான் அப்படின்னு தான் போகுதே தவிர அந்த குற்றச்சாட்டு மிகப்பெரிய ஒரு பழியாக அமைஞ்சிருச்சு அப்படின்னு தான். இவங்க VJ Parvathy கூட சொல்றாங்க, டேய் நீ கேப்டனுக்கு லாய்க்கே இல்லடா, 6ஆம் கிளாஸ் படிக்கிறவன்டா, நீ பையன் மாதிரி தான்டா இருக்கிற அப்படின்னு சொன்னாங்க இல்லையா? அது கிட்டத்தட்ட சரியாக இருக்கு அப்படிங்கிறது தான். ஒரு கேப்டன் நீங்க லவ் பண்ணுங்க, லவ் கண்டென்ட் கொடுங்க, என்ன வேணா பேசுங்க, எங்க வேணா போங்க வாங்க, அதெல்லாம் ஓகே. கேப்டனா அந்த பதவியை நீங்க வந்து இழுக்க பிடிச்சிக்கணும் இல்லையா? அந்த கேப்டன் அந்த ரூல் பண்ணணும் இல்லையா? அந்த ரூலே பண்ண மாட்டேங்கிறீங்களே அப்படிங்கிறது தான் மிகப்பெரிய ஒரு குற்றச்சாட்டா இருக்கு. அதாவது இப்ப இவரு அவர் பேர் என்ன, Kamrudin மேல உட்காந்துட்டு எக்ஸசைஸ் எல்லாம் பண்றாரு, அவர் தூக்கி வச்சுக்கிட்டு. ஸோ கேப்டன் வந்து அந்த மாதிரி இறங்கி போக வேண்டாம் அப்படிங்கிறதான். Kamrudin உங்க வேலையை நீங்க பாருங்க, என் வேலையை நான் பாக்குறேன். ஒரு கேப்டன் நீங்க அப்படி பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லலாம் இல்லையா? அது சொல்லலாம். இப்ப நீங்க அரோராவோட பேசுறீங்க, அரோராவோட க்ளோஸா பேசணும்னு ஆசைப்படுறீங்க. ஸோ கேப்டன் பதவி யூஸ் பண்ணி அந்த அரோரா வந்து தன் வலைக்குள்ள வீழ்த்த பாக்குறீங்களா? நான் உன்னை பார்த்தாலே எனக்கு நர்வஸா இருக்கு, அப்படி இருக்கு இப்படி இருக்குன்னு சொன்னாரு. அந்த முறை போடா ஒரு ரூமுக்கு போ அப்படின்ட்டாங்க. அப்புறம் அந்த பொண்ணே போய் வாலண்டியரா நீ வா நம்ம பேசுவோம் அப்படிங்குது. ஸோ இந்த கட்டெல்லாம் பாக்குற எல்லாருக்குமே இது என்னடா இது மோசமா போயிட்டு இருக்கு, பிக் பாஸ் பார்க்க வேண்டாம் அப்படின்ற முடிவுக்கெல்லாம் வர்ற அளவுக்கு இருக்கு. ஆனால் இதை தாண்டி கேப்டன்ஷிப் அப்படிங்கிறது வந்து மிக முக்கியமான ஒரு இடம். நீங்க போன சீரியஸ் சீசன்லாம் பாத்தீங்கன்னா மைக்கு போடாதது வந்து பெரிய இஷ்யூவா இருக்காது. மைக் போடாதது பெரிய இஷ்யூவா இருக்கு, அப்பப்போ வார்ன் பண்ணுவாங்க, முடிச்சிடுவாங்க. ஒரு கேப்டனுக்கு பதவி போற அளவுக்கு மைக்கு, ஏன்னா நிறைய இடத்துல ஒரு இடத்துல ரெண்டு இடத்துல இல்ல, ஏகப்பட்ட இடங்கள்ல மைக் கீழே கிடக்குது, எங்க வச்சுட்டு போறாங்க. அந்த Vinoth எங்க வச்சுட்டு அவர் பாட்டு நாலஞ்சு தடவை ஒரு பிக் பாஸ் சொன்னதுக்கு அப்புறம் ஒரு ஞாபகமே வருது. அரோரால மைக் கீழே கிடக்கும், இல்ல எங்கேயா எடுத்து வச்சு அவங்க உட்காந்து பேசிட்டு இருப்பாங்க. இதுல பெட்ரூம்ல பாத்தீங்கன்னா 3 பேர், அந்த ரம்யா, ரியானா, அரோரா, ஏன் இவங்களும் சுபிக்ஷாவும் மைக்கு கீழே போட்டு பேசிட்டு இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி விஷயங்களை பேச வேண்டாம் அப்படின்றதுதான் நம்முடைய இது. ஏன்னா இது நீங்க பேசிக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா இது வேற மாதிரி போகும், மைக் எல்லாம் பேசுனீங்கன்னா வேற மாதிரி ஆகும். அது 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 அங்க வந்து பார்க்க முடியாது. பட் பிக் பாஸ் வார்னிங் கொடுக்குறாரு இல்லையா, அப்போ உடனே வந்து அவங்கள வார்ன் பண்ணணும். இந்த மாதிரி மைக் போடாம நீங்க பேசினா அடுத்து நான் உங்களுக்கு டாஸ்க் கொடுப்பேன் அப்படி ஏதாவது பண்ணியிருந்தாருன்னா, ஸோ கேப்டன் ஏதோ ஆக்டிவா இருக்காரு அப்படின்னு சொல்லி ஒரு விதம் இருக்கு. ஆனா அவர் வந்து அதை பத்தி எல்லாம் கண்டுக்கவே இல்லை. இவருக்கு பேசிட்டு இருக்கும்போது மைக்கை போய் எடுத்துட்டு வாங்க, மைக்கை போடுங்க அப்படின்னு சொன்னா, இவரும் பிக் பாஸ் சொன்னதுக்கு அப்புறம் இவரும் வார்னிங் கொடுக்கணும், ஏங்க இந்த மாதிரி மைக் போடாம இருக்கக்கூடாதுங்க அப்படின்னு. இவரே பல முறை மைக் போடாம இருக்காரு அப்படிங்கிறது தான் பெரிய கம்ப்ளைண்ட். அதாவது அந்த கான்சியஸ்னஸ் இல்லை, அதுக்காக தான் இவருக்கு வந்து பெரிய தண்டனை கொடுக்கப்படுது அப்படிங்கிறது. ஒரு உதாரணத்துக்கு நீங்க வந்து ஹவுஸ் மேட்ஸ் வந்து இவங்க இதுல அந்த சமயக்கட்டில் உட்காந்து பண்றாங்க, வேலை செய்யறாங்க இல்லையா, அதையுமே இவர் வந்து ஒரு சில விஷயங்களை கண்ட்ரோல் பண்ணணும் அப்படிங்கறத நினைக்க மாட்டேங்கிறாரு. இப்ப நீங்க ரெண்டு பேரும் சண்டை போடுறாங்கன்னா இருங்க என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்கலாம்ல, அதுவே கேட்க மாட்டேங்கிறாரு. ரெண்டு பேரும் அடிச்சு அடிச்சுட்டு போங்க இருங்கப்பா அப்படின்ற ஒரு வார்த்தை கூட வர மாட்டேங்குது. ஸோ கேப்டன் ஒருத்தர் இருக்காரா அந்த வீட்டுல அப்படிங்கிறதே நமக்கு டவுட்டா இருக்கு. இந்த Tushaar ஒரு நல்லவன் தானே, அவன் எங்கப்பா காணோங்கிற மாதிரிதான் இருக்கு. ஸோ அவர்கிட்ட கண்டென்ட்டும் கிடையாது, கேப்டன்ஷிப்போட ரூல் பண்றது எப்படின்னு தெரியல. ஸோ அது இதன் மூலமாக இது நமக்கு தெரிய வர்றது என்னன்னா, கேப்டன்ஷிப் இவருக்கு தேவையில்லை அப்படின்னு நேற்று ஈவினிங் உட்காந்து பேசிட்டு இருக்காரு. இந்த வாரம் வெள்ளிக்கிழமை நான் கேப்டன்ஷிப் போடுவேன், நான் கண்டிப்பா நான் தான் கேப்டன் ஆவேன், கேப்டன் ஆவேங்கிற அளவுக்கு உறுதி இருக்கு. ஆனா அதை சரியா வழி நடத்துறாரா அப்படின்னு பாத்தீங்கன்னா வழி நடத்த தெரியலையா, இல்ல அவ்வளவுதானா? ஏன்னா சின்ன பையன் தானே, அவருக்கு பெரிய எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் இல்லை இல்லையா, அதனால அப்படிதான் இருப்பாரு.
பட் என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு கேப்டன்ஷிப்புங்கிறது வந்து மிகப்பெரிய ஒரு இது பிக் பாஸ் வீடை பொறுத்த வரைக்கும் ஒரு பவர். அந்த பவர்ல இருக்கிற இதுவும் தெரியல. அவர் ரெண்டு வீட்டையுமே ரூல் பண்ணலாம், எல்லா இடத்துக்கும் போகலாம். அதே போல அவங்க சூப்பர் டீலக்ஸ் ரூம்ல இருக்கவங்களையும் அவர் வந்து ஆர்டர் பண்ணலாம். இந்த பக்கம் இவங்க பிபி ஹவுஸ்ல இருக்கவங்களையும் ஆர்டர் பண்ணலாம். இவங்க ஏதாவது சொல்றதை இவங்க செய்யலைன்னா செய்யுங்கன்னு சொல்லலாம். இல்லை நீங்க செய்யலைன்னா இது வந்து தப்பு, நான் வந்து பிக் பாஸ் வார்ன் பண்ணுவேன், இல்லாட்டி நானே உங்களுக்கு டாஸ்க் கொடுப்பேன் அப்படின்னு ஏகப்பட்ட விஷயங்களை கொண்டு வந்து பண்ணலாம். நீங்க இது பண்ணதெல்லாம் சரியில்லைங்கிறது ரூல் பண்ணலாம். அது ஒரு கேப்டன் வந்து வீட்டை வழி நடத்துபவர், அந்த வழி நடத்துபவருக்கான வேலையை செஞ்சாரா அப்படின்னு கேட்டீங்கன்னா இல்லைங்கிறது தான் நம்ம பார்க்குறோம். பட் ஆனால் நிறைய விஷயங்களை அனலைஸ் பண்ணி பண்ண வேண்டிய ஒரு வேலையை ஒரு சுத்தமாக ஒண்ணுமே செய்யலைங்கிறது தான். அதாவது நான் லவ் கண்டென்ட் கொடுக்குறேன், இந்த மாதிரி ஜாலியா இருங்க, அதுவே போதுமா இந்த கேப்டன்ஷிப்புக்கு? கேப்டன்ஷிப் அதுக்கு சம்மந்தமே கிடையாது. பட் கேப்டன் எப்படி நடந்துக்கணுங்கிற ஒரு முறை இருக்கு இல்லையா, அது சுத்தமா ஒரே ஒரு பர்சன்டேஜ் கூட பண்ணல. இப்ப இதே இடத்துல Praveen Raj ஓ அல்லது ஆதிரையோ இருந்திருந்தாங்கன்னா ஓரளவுக்கு நல்லா பண்ணிருப்பாங்க. ஒருவேளை கேப்டன்ஷிப் யாருக்கா மாத்துறாங்களா, ரெண்டாவது Praveen Raj ஓ இல்ல ஆதிரைக்கோ மாத்துறாங்களா, இல்ல அவரு நாளைக்கு தான் கேப்டன்ஷிப் நடக்க போதை பாத்துக்கலாம்னு சொல்ல போறாங்களான்னு தெரியல. ஸோ இதனுடைய வலியை வந்து புரிஞ்சுக்கிட்டு வீட்டுல எல்லாருமே இனிமேல் மைக் போடுவாங்கன்னு நினைக்கிறேன். மைக் போடலைன்னா பதவி பறி போகும் அப்படிங்கிற ஒரு விஷயம் வரணும். ஏன்னா நீங்க மைக் மாட்டுங்க அப்படின்னு பிக் பாஸ் அனௌன்ஸ் பண்ணும்போது இவர் அங்க போய் நிக்கணும், ஏங்க மைக் மாட்டல, இதுக்கு ஒரு சின்ன டாஸ்க் பண்ணுங்க அப்படின்னு கேப்டன் வந்து அதை ஏதோ புதுசா இம்ப்ளிமெண்ட் பண்ணணும். அதை பண்ண மாட்டேங்கிறார். அது பண்ணாதான் அவருக்கு வந்து கேப்டன்ஷிப் வந்து நிலைக்கும் அப்படிங்கிறத அவர் புரிஞ்சுக்கணுங்கிறது தான். பாப்போம், இந்த வாரம் கேப்டன் போச்சுன்னா அதுக்கப்புறம் இவர் போட்டியிடுவதற்கான தகுதி இழந்துட்டாரா இல்ல வந்து வெள்ளிக்கிழமை திருப்பி போட்டியிட போறாரா அப்படிங்கிறது பிக் பாஸ் சொல்லல. ப்ரொமோ இதெல்லாம் நம்ம பார்த்தோம். இது ஈவினிங்ல தான் வரும்னு நினைக்கிறேன் எப்படி இருந்தாலும். ஏன்னா இதெல்லாம் டாஸ்க்லாம் நடக்குது இல்லையா, அதுக்கப்புறம் பண்ணுவாருன்னு நினைக்கிறேன். பார்க்கலாம், வெயிட் பண்ணி பார்ப்போம். Thank you all, bye to everyone. மீண்டும் சந்திப்போம். நன்றி. ஸோ நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கும்.